அன்பிற்கினிய நண்பர்களுக்கு காலை வணக்கம். அடியேன் நாகராஜன் இன்று அபிராமி அந்தாதியின் எழுபத்தி ஐந்தாவது பாடலுக்கு விளக்கமளிக்க வந்திருக்கிறேன். இந்த பாடல் சற்று வித்தியாசமானது. இந்த பாடலின் முதல் வரியில் அன்பர்களுக்கு அடியார்களுக்கு அன்னை அளிக்கும் வரம் மிகவும் களிப்பூட்டுவதாகவும், அடுத்த வரம் ஒரு வகையான சாபம் போல் இருக்கும் என்பதாகவும் இந்த பாடலில் குறிப்பிடுகிறார் பட்டர். அதாவது உண்மையில் அந்த சாபம் கூட ஒரு வரம்தான் என்பவர்கள் அடியார்களுக்கு நிச்சயம் உணர்ந்து படித்தால் நன்றாக விளங்கும். இந்த பாடலை இப்பொழுது பார்ப்போமா? தங்குவர் கற்பகத்தாருவின் நிழலில் தாயரின்றி, தாயர் என்றால் தாயார் இன்றி, மங்குவர் மண்ணில் வழுவா பிறவியை மால்வரையும், பொங்குவர் ஆழியும் ஈரேழ் உழ புவனமும் பூத்த உந்தி கொங்கிவர் பூங்குழலால் திருமேனி குறித்தவரே என்பது பாடல். இந்த பாடலின் அர்த்தத்தை இப்படி பார்ப்போம். எப்படி என்றால், மழ மால்வரையும் பொங்குவர் ஆழியும் ஈரேழ் புவனமும் பூத்த உந்தி கொங்கிவர் பூங்குழலால் திருமேனி குறித்தவர் தங்குவர் கற்பகத்தாறு வெண்ணிழலில் தாயரின்றி மங்குவர் மண்ணில் வழுவா பிறவியை என்று படித்தால் இப்பொழுது நமக்கு அர்த்தம் நேரடியாக விளங்கிவிடும். இப்பொழுது வரிவாரியான விளக்கத்தை பார்ப்போம். தங்குவர் கற்பகத்தாருவின் நிழலில், பிறப்பு இறப்பு இல்லாத அன்னையின் உலகத்தில் கற்பக மரத்தின் நிழலில் வாழ்வார்கள் சொர்க்கத்தில். தாயர் இன்றி மங்குவர் மண்ணில் வழுவா பிறவியை என்னும்போது குற்றம் நிறைந்த பிறவிகள் இன்றியும் பிறவிகள் இல்லாததால் பெற்றெடுக்கும் தாயார் இன்றியும் மண்ணில் மங்கிப் போவார்கள், மீண்டும் பிறக்க மாட்டார்கள். அதாவது பெற்றெடுப்பால் ஒரு தாயும் இல்லை. இனி இன்றொரு இன்னொரு பாடலில் கூறுவதையும் நாம் இங்கே காணலாம். இங்கே பிறக்கும் குழந்தைக்கும் பெற்றெடுக்கும் தாய்க்கும் ஒரு விமோச்சனம் என்பதுடன் அன்னைக்கும் இவ்விரு உயிர்களின் துயர் நீக்கும் நிலை. குற்றம் நிறைந்தால் மீண்டும் மண்ணில் பிறவி, ஆனால் அன்னையின் அருள் கிடைத்துவிட்டால் இதுவே இறுதி பிறவியாகி மண்ணில் மங்கி போய்விடுகிறார்களாம். அவர்கள் மீண்டும் தாயார் கிடைக்க கிடைக்க மாட்டார்களாம். என்னே அன்னையின் கருணை, தாயர் கிடைக்க மாட்டாள் என்பதே ஒரு பெரிய வரமாக கூறுகிறார் இந்த பாடலிலே பட்டர். அதை முன்மொழி தெய்வீக வரிகளில் சொல்கிறார். மால்வரையும் மால் என்றால் மாயவன் என்றாலும் இங்கே மேகம், காற்று, உயரம் மிகுந்த என்ற பொருளுடன் விளங்கும். அதாவது மலைக்க வைக்கும் பெரிய மலைகளையும் என்று கொள்ள வேண்டும். பிரம்மாண்டங்களில் நாம் அதை சிந்திக்க வேண்டும். பொங்குவர் ஆழியும், பொங்கு உவர் ஆழியும், அலைகளால் பொங்கும் உவர்ப்புச் சுவை கூடிய கடல்களையும், ஈரேழு புவனமும் பதினே பதினான்கு உலகங்களையும் பூத்த உந்தி தன் திருவயிற்றில் பெற்ற உலக அன்னையாம். தன் திருவயிற்றில் என்றால் உருவாக்கிய, தன் வயிற்றில் ஈன்றெடுத்த அகிலாண்டேஸ்வரி என்று குறிப்பிடுகிறார். கொங்கிவர் பூங்குழலால் திருமேனி குறித்தவர். தேன் சொரியும் பூக்களை அணிந்த கூந்தலை உடைய அபிராமி அன்னையின் திருமேனியை தொழுதவர்களே. இங்கே சொல்லும்போது ஒரு சாதாரண இல்லத்து அரசியைப் போல் அன்னையை காட்டுகிறார் பாருங்கள். அதாவது அன்னைக்கும் இந்த குழந்தைகளை ஈன்றெடுத்து காக்கும் பொறுப்பு இருப்பதையே இப்படி அழகாக வர்ணிக்கிறார். இந்த பாடலில் அந்தாதி தொடை அழகை பார்த்தோமானால், அதாவது சென்ற பாடலில் தங்குவரே என்று பாடல் முடிந்தது. இந்த பாடலிலே தங்குவர் என்று தொடங்கியது. அதேபோல் இந்த பாடலில் குறித்தவரே என்று நிறைந்தது. அடுத்த பாடல் குறித்தேன் என்று தொடங்குகிறது. இப்படி ஒரு பாடலின் இறுதியில் வரும் சொல் அடுத்த பாடலின் தொடக்கத்தில் நின்று வருவது நாம் ஏற்கனவே கூறியது போல் மிகச்சிறந்த அழகான படைப்பாகும். இந்த மாதிரியான சித்திர வடிவிலான படி பாட்டினா பாடாக இருப்பதால் அடியார்கள் மனதில் அப்படியே அது பற்றிக்கொள்கிறது அன்னையின் திருவடிகளைப் போல. இந்த பாடலில் உள்ள எதுகைகளை பார்த்தோமானால் தங்குவர், மங்குவர், பொங்குவர், கொங்கிவர் என்று வருகிறது. மோனை அழகை பார்த்தோம் என்றால் தங்குவர் தாருவின் தாயர், மங்குவர் மண்ணில் மால்வரையும், பொங்குவர் புவனமும் பூத்த கொங்கு கொங்கிவர் குழலால் குறித்தவர். சென்ற பாடலில் அனைத்து தேவர்களும் பிரம்மனும் மாலும் துதிக்கும் அன்னையை அடிபற்றியவர் பாவையர் ஆடி பாடி மகிழ்விக்கும் தங்க பாரிஜாத கட்டிலில் உள்ள தமனியக்காவில், அதாவது பொன்னமைந்த காட்டில் தங்குவரோ அதை விரும்புவரோ என்றார் பட்டர். ஆனால் இந்த பாட்டில் பாருங்கள், அண்டத்தையே படைத்த அன்னையின் திருமேனி மனதில் நினைத்தவர்கள் கற்பகத் தருவின் நிழலிலே தங்குவார் என்கிறார். அதாவது கற்பகத்தரு என்பது என்ன நினைத்து வேண்டினாலும் கேட்டது கொடுப்பது கற்பக மரம். இந்த மரத்தின் கீழ் இருந்து அதன் அற்புதம் பற்றி அறியாமல் சிலர் அந்த கற்பகத்தருவின் பெருமையை உணராமல் அதை அதை பற்றி கேட்க வேண்டாததை கேட்டு சிறுமைப்பட்ட கதைகளும் உண்டு. அதாவது ஒரு காட்டில் மிகுந்த களைப்புடன் ஒருவன் ஒரு மரத்தடியில் போய் நின்றானாம். அப்பொழுது மிகுந்த தாகம் எடுத்ததால் கொஞ்சம் தண்ணீர் கிடைத்தால் நன்றாக இருக்குமே என்கிறான். என்று நினைத்த மாத்திரத்திலே அவனுக்கு தண்ணீர் வருகிறது. தண்ணீர் குடித்து விட்டான். தண்ணீர் குடித்தவுடன் அவனுக்கு, ஆஹா, இப்பொழுது நல்ல பசி எடுக்கிறதே, கொஞ்சம் நல்ல விருந்து கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று எண்ணுகிறான். அந்த நினைத்த மாத்திரத்திலே அறுசுவையுடன் கூடிய விருந்து அவன் முன்னே உதிக்கிறது. அதன் அதை அப்படியே உண்டு உண்டு விட்டான். ஆகா, களைப்பாக இருக்கிறதே, இந்த களைப்பு நீங்கும் வண்ணம் ஒரு அருமையான கட்டிலில் படுத்தால் என்று நினைத்தான். அங்கே அருமையான கட்டிலில் அவனுக்கு காத்திருந்தது. படுத்து தூங்கிவிட்டான். தூங்கி எழுந்தவுடன் தான் பார்த்தான், ஆஹா, இது என்ன மாய மந்திரம், இது என்ன பெரிய காடு, இந்த காட்டில் திடீரென்று புலி வந்து விட்டால் என்ன செய்வது என்று பயந்தான் பாருங்கள். அந்த நொடியிலேயே அவனுடைய அனைத்து இன்பங்களும் அகன்று விட்டது. அந்த புலி வந்து அடித்து அவனை கொன்று விட்டது. இதுபோல்தான் மனிதர்கள் அற்ப இன்பங்களுக்காக தங்களுடைய வாழ்க்கையை அடமானம் வைத்து விடுகிறார்கள். ஆனால் அன்னை அபிராமியை பற்றி நினைத்தவர்களுக்கு அந்த மாதிரியான அற்புதமான தருணங்களும் கற்பக தருவின் நிழல் போன்று கேட்டது கிடைக்கும் வண்ணம் அருமையான சந்தர்ப்பங்களும் கிடைக்கும். ஆனால் ஆனால் அதை அவர்கள் விரும்புவார்களா? இல்லை. அவர்களுக்கு வேண்டியது வீடு பேறு, அதாவது பிறப்பு இறப்பு இல்லாத ஒரு அற்புதமான ஒரு உலகம் வேண்டும். அந்த உலகத்தை சென்று சேருவதற்கு இடையிலே எத்தனை கற்பக தருக்கள் வந்தாலும் அடியார்கள் அதை விரும்ப மாட்டார் என்று சொல்ல வருகிறார் பட்டர். நாமும் அந்த அடியார்களைப் போல நல்லவையே விரும்பி நாடி நின்று அபிராமி அந்தாதியின் பாடல்களை சுவைத்து வாழ்க்கையில் இன்புறுவோம். நன்றி. மீண்டும் நாளை இன்னொரு பாடலில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.